மக்களே, இன்னைக்கு ஒரு mini vlog பார்க்கலாம். இன்னைக்கு வந்து காலையில் என்ன மீன் வாங்கினேன்னு பார்த்தீங்கன்னா, பாறை மீன் தான் வாங்கினேன். மஞ்சள் பாறை துண்டு வாங்கிட்டு வந்த கையோட கன்னியாகுமரி ஸ்டைலில் மீன் குழம்பு வைக்க ஆரம்பிச்சுட்டேன். மீன் குழம்பு வச்சுட்டோன்னா நம்ம பாட்டுக்கு தூங்கலாம் பத்தியெல்லாம். உடம்புக்கு ஒரே அசதி போல இருந்து நேற்றைக்கு வேற யோசிச்சு யோசிச்சு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சா. ஆனால் நீங்கள் எல்லாருமே எனக்கு எனர்ஜி தந்த மாதிரி பூஸ்ட்டு, ஹார்லிக்ஸ், காம்ப்ளான்னு எக்கச்சக்கமான பேர் ப்ரைவேட்டாக எனக்கு நிறைய கமெண்ட் பண்ணியிருந்தீங்க மக்களே. அந்த வீடியோலேயே பார்த்தோன்னா எக்கச்சக்கமான கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. உண்மையிலே இந்த அன்புக்கெல்லாம் நான் தகுதியானவளான்னு கூட எனக்கு தெரியலை. நான் இந்த கதையை விட்டு மீனுக்கு விலை சொல்லலை. மீனுக்கு என்ன விலைன்னு சொல்லிட்டு நிறைய பேர் மண்டையை போட்டு பிச்சுட்டு இருப்பாவ. இவ்வளோ மீன் 200 ரூபா மக்களே, எப்படி விலை கொள்ளாமான்னு கமெண்ட்ல சொல்லுங்க. மீன் குழம்பு மட்டும் வச்சேன்னா எனக்கு வந்து கூட வந்து சைட் டிஷ் ஏதாவது இல்லைன்னா சாப்பாடே இறங்காது பார்த்துக்கோங்க. அதனால ரெண்டு உள்ளியை வெட்டினேன், ரெண்டு பச்சை மிளகா அரிஞ்சு போட்டேன், உப்பு நல்ல மிளகா பொடியெல்லாம் போட்டு முட்டை அஞ்செண்ணம் எடுத்தேன். உனக்கு எதுக்கு ரம்யாக்கா அஞ்சு முட்டை, நீனே மூட்டை மாதிரி இருக்கேன்னு நினைக்காதீங்க மக்களே. என் வீட்டுக்காரங்களுக்கும் சேர்த்து தான் போட்டேன். ஏன்னா நம்ம மட்டும் சாப்பிட்டா சரிப்பட்டு வராது பத்தியெல்லாம். அவர் வேற மத்தியானம் தான் சாப்பிட வருவார் வீட்டில். ஆனால் மாமா மாமியெல்லாம் மீன் குழம்பு வச்சு சாப்பிட்டுட்டாவ. ஒவ்வொரு ஆளுக்கும் ஒவ்வொரு குழம்பு. காலையில் பிள்ளைகளுக்கு ரசம் சோறு அப்படின்னு அனுப்பி விட்டாச்சு. இப்படி இன்னைக்கு மத்தியான சாப்பாடு ரொம்ப சிம்பிளாக முடிஞ்சிட்டு வெறும் சோறு, மீன் குழம்பு, முட்டை. இனி நாளையில இருந்தாவது கொஞ்சம் வெரைட்டி வெரைட்டியாக சமையல் பண்ணணும் மக்களே. வீடியோ லைக் பண்ணுங்க.